வணக்கம், நான் S N Ariraman பேசுகிறேங்க. என்னுடைய முதல் பேத்தி, அதற்கு முதல் பிறந்த நாள். இந்த விழாவை நாங்கள் சொந்தங்கள் கூட கொண்டாடலை. ஒரு ஒரு காப்பகம், அது உள்ள குழந்தைங்களுக்கு திருப்தியாக உணவு கொடுத்து அதுங்களுக்கு இனிப்பு வழங்கி இந்த பிறந்தநாளை அந்த குழந்தைங்களோட கொண்டாடி மகிழ்ச்சியாக இருந்தோம். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதை ஏன் இங்கே நான் பதிவு விடுறேன்னாக்கா, செலவுகளை இதுபோல் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுத்து, ஆடை கொடுத்து, இனிப்பு கொடுத்து மகிழ்ச்சியாக இருந்தால் அது அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது, நமக்கும் ஒரு மனநிறைவு கொடுக்குது. அதனால தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் அங்கே கொண்டாடினோம். இது பாண்டிச்சேரியில் காக்காந்தோப்பு என்ற ஒரு ஊரில் பேபி சாரா என்ற நிறுவனம் இந்த காப்பகத்தை நடத்தி வருது. அந்த ஊழியருங்களுக்கு மிக்க நன்றியை சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய சேவையை நாங்கள் நேரடியாக பார்த்தோம். அதை பார்க்கும்போது எங்களுக்கு கண்ணீரே வந்து போச்சு, அப்படி இருந்தது. இந்த குழந்தைங்களும் நல்லா இருக்கணும், அந்த குழந்தைங்களை பராமரிக்கிற அந்த ஊழியர்களும் நல்லா இருக்கணும். நம்ம ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். தங்கள் வீட்டிலும் இதுபோல் நல்ல நிகழ்ச்சி நடைபெற்றால் நீங்களும் இதுபோல் குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். இது இறைவனுக்கு செய்த உதவியாக இருக்கும். அந்த உள்ளங்கள் மகிழ்ந்தால் நம் இல்லங்கள் நிறைவாக இருக்கும். நன்றி. வாழ்த்துக்களுடன் ஹரிராமன்.